பயங்கரவாத தாய் என்பதை அறிவார்ந்த மக்கள் ஏன் அறியல? ஏன் அறியல? ஏன் அதை பேச தயங்குறீங்க? இதெல்லாம் இதை பன்னாட்டு சமூகம் கவனத்தில் எடுக்கணும். தலையீடற்ற ஒரு நீதி விசாரணை கொண்டு வரணும். ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க? அங்க நடந்தது இனப்படுகொலை தான், அதுக்கு அந்த நாட்டு அரசே ஒரு நீதி விசாரணை நடத்தி கொள்ளலாம்ங்கிறீங்க. இதை எல்லா சமூகமும் எல்லா நாடும் பார்த்து கொண்டுதான் இருக்கு இந்த தீர்ப்பை. கொலை பண்ணிட்டேன் நானு, அதை நானே விசாரிச்சு அதுக்கான தண்டனை கொடுத்துக் கொள்ளலாம்ங்கிறது ஒரு தீர்ப்பு, பன்னாட்டு தீர்ப்பு. எவன் கொன்று குவிச்சானோ அது போர்க்குற்றம்ங்குது. போர்க்குற்றம், அதுக்கு விசாரணை நீயே பண்ணிக்கப்பான்னா என்ன விசாரணை நடக்கும்? என்ன விசாரணை நடக்கும்? யார் விசாரிப்பா? யார் விசாரிப்பா? இப்படியே ஓடிருமா? இப்படியே ஓடிருமா தமிழ்நாட்டு?